ஈவே ராமசாமி அவர்களை வந்து கடுமையாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில் கடுமையாக விமர்சிச்சார். இதுக்கு மேலே விமர்சிக்க முடியாதுன்ற அளவுக்கு போயிட்டாருன்னே சொல்லலாம். இந்த விமர்சனம் வந்து ஒருவேளை ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து ஒரு வாக்குகளா மாறலையோ, அந்த பிரச்சாரம் ஒருவேளை பலன் கொடுக்கலையோ, அதனால தான் தோல்வியை தழுவிட்டோமோ, அல்லது அதனால தான் நமக்கு பெரிய அளவு வாக்குகள் வரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி.
பெரியார் மண்ணில் நீ எதிர்த்துட்டு அந்த களத்துக்கே வர முடியாது, நீங்க களத்துக்கு வந்தாச்சு, வாக்கு கேட்க முடியாது, நீங்க வாக்கு கேட்டாச்சு.
நீங்க உங்களுடைய அரசியல் மக்கள்கிட்ட எடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக நீங்க வந்து மக்கள் பணம் வாங்கிட்டாங்கன்னு மக்களை இழிவுபடுத்துறீங்க, மக்களை கொச்சப்படுத்துறீங்க. அப்ப இது
இதை இல்லை, நாங்க யாரையுமே மிரட்டலன்னு இது வரைக்கும் எந்த திமுக காரங்களுமே சொல்லலையே. எதுக்கு மிரட்டினாங்க?
மிரட்டினதுக்கு ஆதாரம் கொடுங்க, என்ன புகார் கொடுத்தீங்க?
போடுறது, வாக்குக்கு பணம் கொடுக்கறது எல்லாம் செஞ்சீங்க.
அப்ப வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு புகார் கொடுத்தீங்களா, ஆதாரம் கொடுத்தீங்களா? தமிழ் அரசு வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு சின்ன அரசியல் உரையாடல். ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் முடிவுகள் வந்திருக்குது. அதை பற்றியும் இடைத்தேர்தல் அனுபவங்கள் குறித்தும் நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் மீட்சி பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களாண்ணா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய முடிவுகள் வந்திருக்குது. முதல்ல இந்த இடைத்தேர்தல் முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க? இடைத்தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு என்ன உணர்த்துது?
இடைத்தேர்தல்னாலே இங்க வந்து அதிகார அத்துமீறல், அப்புறம் பணம் ஆறா ஓடுறது, பல வகையான புது புது விதமான ஃபார்முலாக்கள் உருவாக்கம், மக்கள்கிட்டயே வாக்கு கேட்க விடாதபடி அல்லது மக்களை வாக்கு செலுத்தாதபடி, இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஏதாவது புதுசாக நடக்கும்.
ம்
அது போல தான் இந்த முறையும் நடந்துச்சு.
ம்
பட்டி போன முறை தெரியும், ஈரோடு கிழக்குன்னா பட்டி ஃபார்முலா, அதுக்கு முன்னாடி திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அது என்னன்னா மக்களை அங்கங்கே திடீர்னு நிகழ்ச்சி நடக்கும்.
விசேஷ வீடு,
இன்னைக்கு வந்து இந்த வீட்டில் காது குத்து அப்படிம்பாங்க, அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டும்பாங்க, அப்புறம் இன்னொரு வீட்டில் ஆமாம் அந்த மாதிரி செய்வாங்க.
மதுரையுடைய சிறப்பான செய்முறை.
விருந்து நடக்கும் விருந்து நடக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு யாருக்குமே புரியாது. ஏன்னா இயல்பாக மதுரை பகுதியில் அந்த மாதிரி நடக்கும்.
நடக்கிறது தானே
அந்த மாதிரி நடக்குதுன்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. அந்த வீட்டில் வச்சு எல்லாருக்கும் பணம் கொடுக்கப்படும்.
டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க.
இதை தொடங்கி வச்சவர் திமுகவின் தலைவர் ஐயா கருணாநிதியின் புதல்வர் ஐயா அழகிரி அவர்கள்.
தவப்புதல்வர். ஆமாம்,
அது அது திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னா, அடுத்து ஆர்கே நகர்ல தினகரன் இன்னொரு ஒரு ஃபார்முலாவை தொடங்கி வச்சாரு, டோக்கன் கொடுத்தது.
ஓகே, டோக்கன் மாடல்.
அதுல அந்த டோக்கனை வச்சுக்கிட்டு நீங்க பல இடங்கள்ல பல பொருட்களை வாங்கலாம்.
ம்
இதுல கடைசியா ஒரு டோக்கன் கொடுத்தாங்க, அதுதான் இருபது ரூபாய் டோக்கன்.
ஆமாம்
அந்த இருபது ரூபாயில சில எண் கணக்கு வச்சு கொடுத்தாங்க. அதை நீங்க காமிச்சிங்கன்னா, தேர்தலுக்கு பிறகு காமிச்சிங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு க தொகைன்ற மாதிரி சொல்லி, அது கொடுக்கலன்னு கூட மக்கள் வந்து போராடினதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த முதல் இடைத்தேர்தல். அந்த இடைத்த ஈவி கே எஸ் இளங்கோவன் தான் வேட்பாளர். ஆனா வேட்பாளரை பார்த்ததை விட செந்தில் பாலாஜி தான் எல்லாருமே அங்க அதிகமா பார்த்தோம்.
ஆமாம், தியாகி செந்தில் பாலாஜியுடைய அரிய கண்டுபிடிப்பில் அந்த பரு ப- பட்டி மாடல்.
ஆமா, ஆமா, பட்டி ஃபார்முலான்னு அப்போ ஒன்று தொடங்கினாங்க. மக்களையே கூட்டிகிட்டு வந்து முழு நாள் அங்கே உட்கார வச்சது. ஏன்னா எதிர்கட்சியா அங்கே போட்டிக்கிட்டு அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் யாருமே வந்து மக்களை சந்திக்க கூடாது, அப்படி ஒரு நிலையை உருவாக்குனாங்க. அது ஒரு ஃபார்முலா நடந்து முடிஞ்சது. இந்த முறை என்ன செய்யறாங்க புதுசா அப்படின்னு பார்த்தா அதை எதையுமே செய்ய போறதில்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுக இல்லை பாஜக யாருமே போட்டியிடல, வெறும் திமுக நாம் தமிழர் அப்படின்னு களம் மாறிடுச்சு. அப்ப எங்களுக்கு வந்து எளிமையான வெற்றி, நாங்க வாக்கு கேட்க கூட போறது இல்லை அப்படின்னாங்க. வாக்கு கேட்டாங்க, பரப்புரை செஞ்சாங்க, ஆனா கூட்டங்கள் போடலை. அது ஒரு வேறுபாடு இருந்துச்சு போன முறைக்கும் இந்த முறைக்கும். சரி, கூட்டம் போடலை சரி, ஆனா மக்களுக்கு இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட காசு கொடுக்காம இருந்தாங்களான்னா இல்லை, கொடுத்தாங்க. திமுக வாக்காளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்ததா சொன்னாங்க. ஆனா எதிர்கட்சிகள், அதாவது திமுகவோட இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக, அப்புறம் மற்ற கட்சிகள் யாரெல்லாம் இங்க தேர்தல் புறக்கணிச்சிருக்காங்க, பாஜக போன்ற கட்சிகள், அவங்களோட வாக்காளர்களுக்கு மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது.
ம்
மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, சில காணொலிகள் வெளியே இருக்கு.
ம்
ஏன்னா அந்த மூணாயிரம் ரூபாய் எதுக்கு இவங்க வேட்பாளர் இவங்களோட வாக்காளர்களுக்கே ஆயிரம் ரூபாய், எதிர்கட்சி வாக்காளர்களுக்கு எதுக்கு மூணாயிரம் ரூபாய்னா நீங்க வாக்கு செலுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி விடுறது.
ம் அதிமுக வந்து இந்த தேர்தலில் போட்டியிலனா கூட அவங்க பணம் கொடுத்துருக்குறாங்க.
அவங்களோட வாக்கா அதிமுக கொடுக்கல, திமுக காரங்க, திமுக வேட்பாளர் அவரை சார்ந்தவங்க திமுக காரங்க அதிமுக வாக்காளர்களுக்கு காசு கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே ஓகே
ஏன் வாக்கு செலுத்தாதீங்க, நீங்க வந்து வாக்கு செலுத்தினா எங்களுக்கு கண்ணை மூடிட்டு போனா கூட நாங்க ரெட்டலையில போடுவோம், எப்படி பார்த்தாலும் எங்க நாங்க உதயசூரியன்ல போடவே மாட்டோம் அப்படிம்பாங்க.
ம் ம் போட மாட்டோம்.
அப்படி போடாதவங்க உதயசூரியன்ல போடல, அங்க ரெட்டை இலையும் இல்லைன்னா யாருக்கு போடுவாங்க? ரெண்டாவது இடத்துல இருக்கிற நாம் தமிழருக்கு போட்டுருவாங்களோன்ற ஒரு அச்சத்துல நீங்க வாக்கே செலுத்தாதீங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன காட்டுதுன்னா, திரும்ப திரும்ப இந்த ஜனநாயக முறையில வாக்கு செலுத்துறத மலினப்படுத்திட்டே போறாங்க.
இப்போ நீங்கள் நியூஸ் எயிட்டீனில் வந்து ஒரு
இந்த ஆளுங்கட்சிகள் எப்பவும் அத்துமீறுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த முறை ஒரு பெரிய அத்துமீறலா கொஞ்ச காலங்களா நம்ம அதிகமா பார்க்காத கள்ள ஓட்டு போடுறதுங்கிறது அதிகமா நடந்திருக்கு. வாக்கு செலுத்த வந்த மக்கள் அவங்களோட வாக்கு ஏற்கனவே போடப்பட்டதா நிறைய பேர் புகார் கொடுத்தது இந்த முறைதான்.
ஆனால் இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கள்ள ஓட்டு போடுதுன்னு சில செய்தி ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டாங்க.
எங்க ஒரே ஒரு இடம் கள்ள ஓட்டு போட்டாங்க, இவங்க ஓட்டை போட்டாங்கன்னு காட்ட சொல்லுங்க. இன்னொன்னு நான் கேட்கிறேன், இதை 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 நீங்க நம்புவீங்களா?
திமுக காரங்க குற்றம் சாட்டுறாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு வாக்ககத்திலையும் எத்தனை பேர் இருக்காங்க, திமுகவுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? உண்மையிலே நாம் தமிழர் கட்சி அங்க வந்து கள்ள வாக்கு செலுத்துனாங்கன்றத நீங்க ஒரு ஒப்புமைக்காக வச்சுக்கோங்களேன், அது ஒப்பிட்டு பாக்குறதுக்காக.
ஆனா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்காங்களே.
எவ்வளவு பெரிய இழிவான செயல் தெரியுமா அது? நாம் தமிழர் கட்சியோட அங்க இருந்த அந்த வாக்கக முகவர்களை மிரட்டி அவங்கள வந்து நீ இருந்தனா உன் குடும்பமே சிக்கலுக்குள்ளாகும்னு மிரட்டி அவங்களெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
எல்லாம் எளிய மக்களின் பிள்ளைகள் தானே. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அழுத்தம் தாங்க முடியாம சிலர்லாம் போயிட்டாங்க. இது நடந்துச்சு. இதை வந்து அன்னைக்கு வாக்கு செலுத்துற நாள் அன்னைக்கே வேட்பாளரான சீதாலட்சுமி அக்காவே இதை பேசியிருக்கிறாங்க. இதை இல்லை நாங்க யாரையுமே மிரட்டலன்னு இது வரைக்கும் எந்த திமுக காரங்களுமே சொல்லலையே.
இல்லை இப்போ இது
எதுக்கு மிரட்டினாங்க?
மிரட்டினதுக்கு ஆதாரம் கொடுங்க, என்ன புகார் கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
எதுக்கு மிர அந்த இடத்துல உங்களுக்கே தெரியும், கைபேசி எடுத்துட்டு போக கூடாது. எப்படி நம்ம காணொலி எடுக்கிறது? எப்படி ஆவணப்படுத்துறது? ஆவணப்படுத்துற வேலையை செய்ய வேண்டிய ஆட்கள் யார்? அங்க அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரிகள், அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள், அவங்க இதை செய்யலையே.
புகார் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
புகார்லாம் சொல்லப்பட்டிருக்கு, வேட்பாளரே சொன்னாங்களே, அதுக்கு மேல என்ன இன்னும்? எதுக்கும் இங்க நடவடிக்கை. காசு இப்பவும் சொல்றோம், காசு கொடுத்ததுக்கான காணொலிகள் கூட வெளியே இருக்கு. இது இந்த தேர்தல் இல்லை, ஒவ்வொரு தேர்தல்லையும் பணம் கொடுத்ததுக்கான காணொலிகள் வெளியாயிட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எத்தனை தேர்தல்களை இப்படி நிறுத்திருக்காங்க? அளவுக்கு அதிகமா பணம் கொடுக்கப்பட்டதால வேலூர் தேர்தல் நீ அப்ப அளவோட பணம் கொடுத்தா நடத்தலாமா?
வேலூர் தொகுதி
அந்த அளவு என்ன? அளவுகோல் என்ன? இதுக்கு மேல கொடுத்தா அளவுக்கு அதிகமா, இதுக்கு கீழே கொடுத்தா அளவு.
இல்லை, இப்போ நாம் தமிழர் வந்து ரொம்ப குறைவான வாக்குகள் வாங்கியிருக்கு. அவங்க ஒரு லட்சம் வாங்கிட்டாங்க, நீங்க இருபதாயிரம் தான் வாங்கியிருக்கீங்க. உங்க ரெண்டு பேத்துக்குமான இடைவெளியே வந்துட்டு பல மடங்கு அதிகமா இருக்குது.
இது வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுன்னு நினைக்கிறேன் வந்திருக்கு. இன்னும் முடியலை. முடி முடிஞ்சு அறிவிச்சாங்கன்னா நமக்கு தெரிஞ்சிரும்.
சரி. ம்.
நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தலில் நம்ம களம் காண்றதே பெரிய செய்தி தான். எதிர்கட்சியா இங்க வலுவா இருக்கிறோம்னு சொல்லிக்கிற அதிமுகவே களத்துல இல்லை, இந்தியாவையே ஆள்ற கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற பாஜக கூட தேர்தலில் போட்டியிடலை.
இல்லை, அது எனக்கு புரியுது.
இவங்களாமே புறக்கணிச்சுட்டு போகும்போது எந்த தேர்தலாக இருந்தாலும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். வா நாங்க வந்து வாக்கு செலுத்தினா இங்க நடக்கிற அநியாயங்களை ஒருத்தன் தட்டி கேட்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு அடக்குமுறைகள், இவ்வளவு வழக்குகள், இவ்வளவு ஏச்சு பேச்சுக்கள், இது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தான் களத்துல நிக்குது. இந்த முறையை நின்று எங்களோட வேலையை செஞ்சிருக்கோம். அதுக்கு மேல கடைசியில மக்களோட தேர்வு தான்.
இல்லை, இப்போ நியூஸ் எயிட்டீன்ல வந்துட்டு ஒரு விவாதம் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்
வாக்கு எண்ணிக்கையின் போது அக்கா சீதாலட்சுமி அவர்கள் அங்கிருந்து பேசுறாங்க. சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர், அவர் வந்து பேசுறாரு.
ம்
அவர் பேசும்போது சொல்றாரு, உங்களுக்கும் எங்களுக்குமான வாக்கு இடைவெளி அப்படிங்கிறது பல மடங்கு அதிகம்.
சரி,
நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அரசியல் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம்னு சொல்றீங்க. குறை ஒரு ஒரு அர்த்தமுள்ள ஓட்டுகள் வந்தா, நீங்க சொல்ற அரசியலை மக்கள்கிட்ட எடுபட்டு இருந்தா ஒரு அர்த்தமுள்ள வாக்குகள் வந்திருக்கும்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எங்களுக்கு வந்த ஒவ்வொரு வாக்குமே அர்த்தமுள்ள வாக்கு தான்.
அது கூட வரல. ம்.
உங்களுக்கு வந்த வாக்கு தான் கேவலங்கெட்ட இந்த செயல்கள்னால அத்துமீறி கள்ள வாக்கு போட்டு மக்களுக்கு ஆயிரம் மூணாயிரம்னு பணம் கொடுத்து இப்படியெல்லாம் பெறப்பட்ட வாக்கு.
இல்லை, இப்பதான் அந்த பணம் கொடுக்குறாங்கன்றது.
எங்களுக்கு வந்த வாக்கு எல்லாமே தூய வாக்கு. நாங்க இன்னைக்கும் சொல்றோம், எங்கள் தேசிய தலைவர் மேல, எங்க மொழி மேல, எங்க தாய்மொழி மேல, இதுக்கு மேல யார் மேல சத்தியம் பண்றது பண்ணி சொல்றோம்.
ம்.
ஒத்த பைசா நாங்க பணம் கொடுக்கல. திமுக காரங்க சொல்ல முடியுமா?
இல்ல, அது மீண்டும் மீண்டும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களுடைய அரசியல் மக்கள்கிட்ட எடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக நீங்க வந்து மக்கள் பணம் வாங்கிட்டாங்கன்னு மக்களை இழிவுபடுத்துறீங்க, மக்களை கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் சொல்லல.
மக்களோட மக்களோட இயலாமை, மக்கள் பணம் வாங்குறாங்க.
ம்.
மக்களை நாங்க குற்றம் சாட்டல.
ம்.
ஆனா பணம் நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்றோம். நீங்க ஏன் மக்கள் பக்கம் திருப்பி விடுறீங்க?
ம்.
நீங்க கொடுத்தீங்களா இல்லையா? அதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டீங்க? நீங்க கொடுத்துருக்கீங்கன்றத எங்களோட குற்றச்சாட்டு. நீங்க கொடுத்தீங்களா இல்லையா?
ம்.
சரி, எங்களோட அரசியல் எடுபடலை, அதனால நாங்க வாக்கு கம்மியா வாங்குறோம். உங்க அரசியல் தான் எடுபடுது இல்ல? அப்ப அரசியலை பண்ணி தானே, அரசியலை சொல்லி நீங்க செய்த சாதனைகளை சொல்லி தானே வாக்கு வாங்கியிருக்கணும். எதுக்கு பணம் கொடுத்தீங்க? எதுக்கு கள்ள ஓட்டு போட்டீங்க?
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல் அதான் வாக்குக்கு ப-
அப்ப யாருக்கு தோல்வி பயம் இருக்கு? எங்களுக்கு தோல்வி பயம் இல்லை.
இல்ல, இப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, வாக்கு
நாங்க எங்களோட வேலையை செஞ்சுட்டு மனநிறைவோட இன்னைக்கு இருக்கோம். நீங்க தோல்வி பயத்துல தானே போயிட்டு இந்த கள்ள ஓட்டு போடுறது, வாக்குக்கு பணம் கொடுக்கறது எல்லாம் செஞ்சீங்க.
இப்ப வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு புகார் கொடுத்தீங்களா? ஆதாரம் கொடுத்தீங்களா? தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? தேர்தல் ஆணையம் வந்து அதை எடுக்க நான் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்க வந்து நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டீங்களான்னு இவ்வளவு கேள்விகளையும் அவர் கேட்டிருக்கிறார் சூர்யா கிருஷ்ணன்.
இது இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கு. அங்க அதிமுக ஆட்சியில நடந்த இடைத்தேர்தல்கள்ல திமுக புறக்கணிச்சிருக்கு. பெண்ணாகரம் இருக்கு, இன்னும் பெண்ணாகரத்துல வந்து அதிமுக அதிமுக புறக்கணிச்சது.
ஆமா, ஆர்கே நகர்லயே கூட
இன்னும் பல தேர்தல்கள் நடந்த ஆதி
ஆர்கே நகர் தேர்தலில் திமுக புறக்கணிக்க தான் செஞ்சாங்க.
இல்ல திமுக அங்க போட்டியிட்டுச்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்றேன், ஜெயலலிதா அவர் ஈரோட்டில் இருந்த போது
ஜெயலலிதா போட்டியிட்ட போது இவர் சி மகேந்திரன் போட்டியிட்டார்.
அவங்க புறக்கணிச்சாங்க, மகேந்திரன் போட்டியிட்டாரு, நாம வந்து ஆதரவு தெரிவிச்சோம் அன்னைக்கு. ஆ ம்
சரிதான், அப்போ அப்போ அது சரிதான். அங்க அங்க வந்து அவங்க புறக்கணிச்சாங்க.
ஆமா,
அது இல்லாம சில தேர்தல்கள், ஏன் ஆர்கே நகர் அதுக்கு பிறகு தினகரன் இந்த தேர்தல் இருக்குல்ல, அதுல போட்டியிட்ட திமுக டெபாசிட் இழந்தது.
நின்னாரு, டெபாசிட் இழந்தாங்க. ஆமா,
அப்ப என்ன சொன்னாங்க?
அவங்க சில ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டாங்கன்னா குற்றச்சாட்டு.
தினகரன் காசு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி அதிமுக வேட்பாளரா தினகரன் ரெண்டு முறை நடந்துச்சு. அதுவே முதல் நின்ன போதும் தினகரன் காசு கொடுத்தாருன்னாங்க. அப்புறம் அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டது.
நிறுத்தப்பட்டு திரும்ப ஷெட்யூல் பண்ணாங்க.
திரும்ப நடந்துச்சு. திரும்ப நடந்த போதும் டெபாசிட் வாங்கல திமுக. அப்பவும் தினகரன் இதெல்லாம் செஞ்சாருன்னு சொன்னாங்க.
ஆமா,
அது தினகரன் வந்து அதிமுக கூட இல்ல, அப்போ அமமுக தான்.
ம்
ஏன் இப்போ எங்களுக்கு சொல்றாங்கல்ல, ஏன் புகார் கொடுக்கல, ஏன் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போல, ஏன் அது அவங்களும் நடவடிக்கை எடுக்கலன்னா ஏன் வழக்குக்கு போல, இதெல்லாம் ஏன் திமுக செய்யல? ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏன் திமுக இதெல்லாம் செய்யல? காரணம் என்ன?
தினகரன் மேல தினகரன் மேல ஏன் சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு கேக்குறீங்க?
ஏன் செய்யல? தெரியும் தானே இது நடக்குது, என்ன செஞ்சாலும் இதுக்கு மேல நடவடிக்கைகள் இல்லை. நீங்க இதுல வந்து ஒரு ஒரு வழக்குக்கு போய் அந்த வழக்கு தீர்ப்பாகிறதுக்குள்ள அடுத்த தேர்தல் முடிஞ்சு அதுக்கு அடுத்த தேர்தல் வந்துருது.
இல்ல, இப்ப நாம் தமிழர் வந்து அதான் நாம் தமிழர் வந்து ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கக்கூடிய முறை மேல நிறைய குற்றச்சாட்டுகளை விமர்சனம் வைக்கிறீங்க.
நடைமுறையில இதானே இருக்கு, இது தெரியும் தானே.
இப்போ ராஜ்நாராயண் வந்து இந்திரா காந்தி மேல வழக்கு போட்டு அது ஒரு பெரிய அளவுல வழக்கா மாறி அது தண்டனையெல்லாம் அனுபவிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கக்கூடிய இந்த நாட்டுல தேர்தல் நடைமுறைகள் வந்து இன்னைக்கு ரொம்ப மோசமா தான் இருக்கா? நீங்க அப்படிதான் ஃபீல் பண்றீங்க?
சத்தியமா இருக்கு. அன்னைக்கெல்லாம் இருந்ததை விட மிக கொடூரமா இருக்கு இன்னைக்கு. ரொம்ப எளிமையா ஒரே ஒரு இந்த இந்த ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு பாருங்க.
ம்
ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் பின்னோக்கி போனீங்கன்னா இந்த நாட்டுல சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள்னு இருந்தாங்களா இல்லையா?
இருந்திருக்கா?
எப்படி இன்னைக்கு ஏன் காணாம போனாங்க? கடந்த நான்கு தேர்தல்கள்ல ஒரு சுயேட்சை எம்எல்ஏ கூட கிடையாது. ஏன்?
பணம் இல்லாதவர்களுக்கு இங்க அரசியல் கிடையாதுங்கிற ஒரு நிலைய கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு வந்தாங்க. அதை கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகள்ல நிறுவிட்டாங்க. இன்னைக்கு பணம் இல்லாம யாருமே இந்த தேர்தலை பத்தி சிந்திக்க கூட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. அதுக்காக அப்பெல்லாம் பணமே கொடுக்கப்படலைன்னு நான் சொல்லலை. ஏன்னா காமராஜர் ஆண்ட காலத்திலேயே அண்ணாவோட பரப்புரையில பெருமாள் படத்தை கொடுக்கிறார்கள், ஐந்து ரூபாயும் வைத்து கொடுக்கிறார்கள். யாருக்கு மதிப்பு அதிகம், பெருமாளுக்கா ஐந்து ரூபாய்க்கா, ஏன் பெருமாளை சிறுமைப்படுத்துகிறார்கள், அண்ணா பேசின பேச்செல்லாம் இருக்கு.
ம்.
அப்ப அந்த காலத்திலேயே அஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு புரியுது, கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஆனா இப்ப இருக்கிறது போல கட்டமைப்போட ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற அந்த முறை, இந்த காசு கொடு காசு கொடுக்கலன்னா மக்கள் வந்து போராடுறாங்க, அந்த தெருவுக்கு கொடுத்தீங்க எங்க தெருவுக்கு கொடுக்கலன்னு.
ஒரு திட்டமிடலா பாரம்பரியமா உருவாக்கிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு நிலையில அரசியல் ஒரு இருபத்தைந்து ஆண்டுக்கு முன்னாடி கிடையாது. அதை மாத்தின அந்த பெருமை திமுக அதிமுகவை தான் சாரும். அவங்களோட ஒட்டுண்ணி கட்சிகளா உட்கார்ந்துகிட்டு இருக்கிற இந்த தேசிய கட்சிகளும் மற்ற திராவிட கட்சிகள் இவங்களை தான் சாரும். அப்ப இதை மாத்திட்டு இந்த இடத்துல நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க, நீங்க ஏன் குறை சொல்றீங்கன்னா, குறை சொல்லாத அளவுல இங்க அரசியல் களம் இல்லை. அதான் உண்மை.
மக்கள் எங்களை ஏத்துக்கிட்டாங்க, உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக புறக்கணிப்பை தாங்க முடியாம நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க.
மக்கள் எங்களை புறக்கணிச்சாங்கன்னே வச்சுக்கோங்களேன். ஆனா நாங்க மக்களை புறக்கணிக்கிறதா இல்லை. ஒவ்வொரு முறையும் தேர்தல்னு அறிவிச்சா கட்டாயம் நாங்க வந்து களத்துல நிற்போம், எங்களால் ஆன வேலைகளை செய்வோம்.
இல்ல, நாங்க நான் நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம், நாங்க நேர்மையானவங்கன்னு அவங்க சொல்றாங்க.
இதையும் தாண்டி இதையும் இல்ல இல்ல இதையும் தாண்டி மக்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு முறையும் முன்னாடி கொடுத்த வாக்குகளை விட அதிக வாக்குகள் தான் கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல முக்கியமான விடயம் என்னன்னா, நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம், நாங்க நேர்மையானவங்கன்னு அவங்க சொல்ல வராங்க.
நேர்மையானவங்கன்னு எங்க சொன்னாங்க?
பல இடங்கள்ல அதை மீன் பண்றாங்க.
நீங்க ஒன்னே ஒண்ணு எளிமையா புரிஞ்சுக்கோங்க, பணம் கொடுக்கறதோட மட்டும் கிடையாது.
ம்.
பணம் கொடுக்கும்போது கற்பூரம் வச்சு உன் பையன் மேல சத்தியம் பண்ணு, உன் பொண்ணு மேல சத்தியம் பண்ணு, உன் குடும்பத்து மேல சத்தியம் பண்ணு, உன் வீட்டு மேல சத்தியம் பண்ணு, உன் குலசாமி மேல சத்தியம் பண்ணு, இப்படி வாங்குறாங்க.
ம்.
நம்ம மக்கள் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்க. அப்ப என்ன செய்யறாங்க?
உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டவங்க தான், ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்றவங்க.
அப்ப அப்ப என்ன செய்வாங்க? நான் சத்தியம் பண்ணிட்டேன்பா, இந்த தடவை இந்த தடவை விட்டுருப்பா, அந்த நிலைக்கு வந்துடுறாங்க.
ம். மீறக்கூடாது. ம்.
இது நடக்குதா இல்லையா? இது எங்க இங்க இங்க வந்து ரொம்ப இயல்பான மக்கள் வாழ்க்கையில இன்னைக்கு எதிர்கொள்ற ஒரு சிக்கல்.
இல்ல, இப்ப திமுக அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்றப்போ நாம மக்களுடைய தேர்வை வந்து குறை சொல்ல முடியாது இல்லைங்கிற இடத்து வரைக்கும் அவங்க அந்த விமர்சனம் வரைக்கும் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்க நாங்க அதை குறையும் சொல்லலை. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நடைமுறை மாறும். மக்கள் இந்த நடைமுறையில நம்பிக்கை இழந்து நம்ம பக்கம் திரும்புவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இன்னைக்கும் இங்க களத்துல நிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போறீங்க? கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையோ கனவோ வியூகமோ திட்டமோ ஏதாவது இருக்கா?
கூட்டணிங்கிறது எங் எங்களுக்கு வந்து கூட்டணி கணக்கு இதெல்லாம் கிடையாது.
ம்.
எங்களை ஏற்றுக்கொண்டு யாராவது வந்தால், எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, தமிழ் தேசிய கொள்கை, தேசிய தலைவர் இருக்கார். இந்த தலைமையும் இந்த கொள்கையும் ஏற்றுக்கொண்டு யாராவது வந்தா நாங்கள் பரிசீலிப்போன்றதான் அண்ணன் எப்போ இப்போ இல்லை, கட்சி தொடங்கின காலத்திலேயே சொல்லிட்டாரு. முதல் தேர்தல் போட்டியிடுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதனால எங்களுக்கு எதிரி அப்படின்னா நான்கு பேர் தான், இரண்டு தேசிய கட்சிகள், இரண்டு திராவிட கட்சிகள்.
சரி.
மற்ற யாரையும் நாங்கள் எதிரிகளா பார்க்கல. அவங்க யாராவது எங்களை ஏற்றுக்கொண்டு வந்தாங்கன்னா, இன்னைக்கு மா அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் உருவெடுத்திருக்குமா நாம் தமிழர் கட்சி, இதை ஏற்றுக்கொண்டு யாராவது வந்தா அதை பரிசீலிப்போமே தவிர எங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் கிடையாது.
ஆமா.
அண்ணன் ஏற்கனவே ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு அறுபது வேட்பாளர்களை முடிவு செஞ்சுட்டாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த வேலைகள் செஞ்சு ஒரு நூறு வேட்பாளர் வரைக்கும் தேர்வு செஞ்சு வச்சுட்டாரு. மற்றதுக்கும் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் அவங்க எல்லாரும் ஏற்கனவே பலர் வந்து அவங்க வேலைகளை செய்ய தொடங்கிட்டாங்க.
ம்.
வருங்காலங்களில் தொடர்ச்சியாக செய்வாங்க. இருபத்தாறுக்கு அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள இந்த எல்லா வேலைகளும் முடிச்சு அண்ணன் கட்டமைப்பையும் இது வரைக்கும் இரண்டு முறை சுற்றுப்பயணம் செஞ்சிருக்காரு தமிழ்நாடு முழுக்க.
ஆமா.
அதை இன்னும் விரிவுபடுத்தி இன்னும் சரியா அந்த கட்டமைப்பு ஏற்கனவே செஞ்ச அந்த கட்டமைப்பை சரி பார்த்துட்டு உறுதி செஞ்சு எல்லாம் அறிவிக்கப்பட்டுட்டா எல்லாரும் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு மிக கடுமையா வேலை செய்ய தொடங்கிடுவாங்க. எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு மட்டும் ஒரு ஓராண்டு இருக்கும். அப்ப நாங்க எப்படி விளையாடுவோம் இந்த ஆட்டத்தைன்னு பாருங்க.
சரிண்ணே. இறுதியான கேள்வி என்னன்னா, ஈவே ராமசாமி அவர்களை வந்து கடுமையாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில கடுமையாக விமர்சிச்சார். இதுக்கு மேல விமர்சிக்க முடியாதுன்ற அளவுக்கு போயிட்டாருன்னே சொல்லலாம். இந்த விமர்சனம் வந்து ஒருவேளை ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து ஒரு வாக்குகளா மாறலையோ, அந்த பிரச்சாரம் ஒருவேளை பலன் கொடுக்கலையோ, அதனாலதான் தோல்வியை தழுவிட்டோமோ, அல்லது அதனாலதான் நமக்கு பெரிய அளவு வாக்குகள் வரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சிலருக்கு வரலாம் இல்லையா? அதற்கு உங்களுடைய பதில்?
இல்லை, நீ பெரியாரை விமர்சிச்சுப்பார் அப்படின்னாங்க, பார்த்துட்டாரு.
ம். ம்.
ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே ஈரோடு பெரியாரோட மண்ணு, நீ பெரியாரை விமர்சிச்சுட்ட, நீ எப்படி வந்து வாக்கு கேட்குற அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
வாக்கும் கேட்டாரு.
ம்.
நீ ஈரோட்டில் பெரியாரை விமர்சிச்சுப்பார் அப்படின்னாங்க.
ம்.
ஈரோட்டுக்கு வந்து தினமும் மேடை போட்டு மேடையில் விமர்சிச்சு காமிச்சிட்டாரு.
ம். ம்.
இதுக்கு மேலே எங்கே வரணும், என்ன செய்யணும்? இது மட்டும் இல்லாமல் போன முறை இதெல்லாம் ஈவேரா விமர்சனத்துக்கெல்லாம் முன்னாடி பத்தாயிரத்தி நானூறு வாக்கு வாங்கியிருந்தோம்.
ம். சரி. ம்.
இருபத்தி நாலு தேர்தல்லையும் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அதை விடவும் அதிகமாக வாங்கியிருந்தோம்.
ம்.
இப்போ அது ரெண்டு முறையும் வாங்கின வாக்கை விட இந்த முறை இன்னும் கூடுதலாக இப்போ வரைக்கும் இன்னும் முடியாது முடியலை.
ம்.
முடியாதப்பவே நம்ம வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு கிட்ட சொல்கிறாங்க.
இருபத்தி மூணாயிரத்துக்கு
அது இறுதி கணக்கு வந்தால் தெரிஞ்சிடும்.
ம். சரி.
இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னும் போது இதுக்கு மேலே என்ன நிறுவ வேண்டியிருக்கு?
ம்.
பெரியார் மண்ணில் நீ எதிர்த்துட்டு அந்த களத்துக்கே வர முடியாது. நீங்கள் களத்துக்கு வந்தாச்சு, வாக்கு கேட்க முடியாது, நீங்கள் வாக்கு கேட்டாச்சு.
ம்.
நீங்கள் எப்படி ஒரு அதாவது முன்னாடி எட்டு விழுக்காடுனா ஒரு விழுக்காடை தாண்ட மாட்டேன் அப்படின்னீங்க. எட்டுல இருந்து கிட்டத்தட்ட இப்போ நமக்கு கிடைக்கிற கணக்குப்படி பதினாறு விழுக்காடு, அப்போ ரெண்டு மடங்கு வந்துருச்சு.
ஆமா.
அப்ப இதுக்கு மேல என்ன செய்யணும்? வாடா வாடா என் என் ரோட்டுக்கு வாடா, என் வீட்டுக்கு வாடா அப்படின்னா வந்துட்டோம். இதுக்கு மேல எங்கடா வர சொல்ற?
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்துக்கு வர சொல்லுவாங்க அடுத்து.
அவ்வளவுதான், வரோம், வரதான் போறோம்.
ஓகே, நான் வருங்காலத்துல இன்னும் நிறைய அரசியல் உரையாடல்கள் இருக்கு. எங்களோட இணைந்து நிறைய பகிர்ந்து பகிர்ந்து ரொம்ப நன்றி.
வணக்கம்.